வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான டிடெக்டிவ் படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். படத்தோடைய பேர் Dominic and the ladies purse. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன். அவருடைய ஸ்டைல்ல ஒரு டிடெக்டிவ் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரா இந்த படம் வெளியாயிருக்கு. படத்தோடைய கிளைமேக்ஸ்ல ஒரு ஸ்டன்னிங்கான ட்விஸ்ட் இருக்கு. இந்த படத்தோடைய ஒன்லைன் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம ஹீரோ ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சியை வச்சு நடத்திட்டு இருக்கார். இவருடைய ஹவுஸ் ஓனர் மூலியமா ஹீரோக்கு ஒரு கேஸ் வருது. ஒரு லேடிஸ் பர்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த பர்ஸோடைய ஓனர் யாருன்னு கண்டுபிடிச்சி அதை ஒப்படைக்கணும். இதுதான் நம்ம ஹீரோக்கு வந்த டாஸ்க். இந்த லேடி பர்ஸ் யாரோடையதுன்னு நம்ம ஹீரோ தேட தேட அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியே ஒளிஞ்சிருக்கு. எல்லாத்தையும் ரிவீல் பண்ணி கடைசியா யார் தான் அந்த பர்ஸுக்கு ஓனர், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன, இது எல்லாத்தையும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர்ல சொன்ன படம் தான் இந்த டாமினிக் அந்த லேடிஸ் பர்ஸ். சரி வாங்க, இதை இப்போ டீடைலிங்கா பாத்துருவோம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே சிட்டி முழுக்கவே எல்லா பக்கமும் பிரைவேட் ஏஜென்சிக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போஸ்டரை பார்த்துட்டு கௌதம்ன்ற ஒருத்தன் இவர்கிட்ட தான் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு நேரா அவருடைய வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சி DETECTIVE DOMINIC இருக்காரான்ற மாதிரி கேட்டா, தம்பி நீ தேடி வந்த ஒரு எதிர் வீட்டுல இருக்காரு அப்படின்ற மாதிரி ஆப்போசிட் வீட்டுக்காரன் சொல்லி அனுப்ப இந்த யங்ஸ்டரும் இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக டாமினிக் வீட்டுக்கு போக பேக்ரவுண்ட்ல எதிர் வீட்டுக்காரனோட வாய்ஸ் ஓவர். இந்த டிடெக்டிவ்க்கு வேற வேலையே இல்ல, டெய்லி இன்டர்வியூன்னு சொல்லிட்டு எவனாச்சும் ஒருத்தன் வரான், ஆனா ஒருத்தனையும் செலக்ட் பண்ண மாட்டான், இந்த பையனையும் எப்படியும் திருப்பி தான் அனுப்ப போறான் அப்படின்ற மாதிரிலாம் எதிர் வீட்டுக்காரனுடைய சத்தம் கேட்டுட்டு இருக்கு. கௌதம்ன்றவன் கதவை திறந்துட்டு உள்ளுக்குள்ள போறான். அப்படி போகும்போது உள்ள பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மர்டர் கேஸ் சம்பந்தப்பட்ட ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு வீடியோ தான் ப்ளே ஆயிட்டு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள மர்டர் கேஸ் நடக்கல, பேக்ரவுண்ட்ல அந்த வீடியோக்கு டாமினிக்கோட வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீட்டோடைய செட்டப்பே பாத்தீங்கன்னா ஒரு டிபிக்கல் டிடெக்டிவோட வீடு எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. அந்த கௌதம்ன்றவன் உள்ள வந்ததும் டாமினிக் இருக்கீங்களான்ற மாதிரி கேட்க இங்க தான் நம்ம ஹீரோட என்ட்ரி. எஸ், நம்ம மம்முட்டி தான் இந்த படத்துல DETECTIVE டாமினிக்கா நடிச்சிருக்காரு. இப்போ டாமினிக் வந்ததும் கௌதமா பாக்குறாரு. அவன் பேசுற விதமும் அவனோட ஆட்டிடியூடும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நோட் பண்றாரு. மத்தபடி வேற எந்த ஒரு கேள்வியும் கேட்காம உடனே you are செலக்டட்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிடுறாரு. அந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன சார் சொல்றீங்க? ஆமா, இன்னில இருந்து நீ டாமினிக் டிடெக்டிவோட அசிஸ்டன்ட். சரி நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன், இதுல போய் டிஃபன் சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல இருக்க ஹோட்டல்ல போயிட்டு டிஃபன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கிட்ட இந்த அசிஸ்டன்ட் பையன் கேட்கறான், சார் அப்படி என்கிட்ட என்ன சார் பாத்தீங்க, என்கிட்ட ஒரு கேள்வி கூட கேட்காம என்ன எப்படி சார் செலக்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, தம்பி ரொம்ப சிம்பிள், நீ கட்டியிருக்க வாட்ச், நீ போட்டிருக்க ஷர்ட் அண்ட் பேண்ட், உன்னுடைய ஷூஸ் எல்லாமே பிராண்டட், அண்ட் ரீசெண்டா நீ கையில ஒரு டாட்டூ குத்திருக்க, அது போக நீ ஏதோ ஃபாரின் ட்ரிப் வேற போயிட்டு வந்திருக்க, உன் போன்ல புக் my ஷோல இருந்து மெசேஜ் வந்திருக்கு, ரீசெண்டா மர்டர் ஆஃப் பாஸ்டன் என்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் படத்தை வேற பார்த்துட்டு வந்திருக்க, நல்ல பணக்கார வீட்டு பையனா இருந்தாலும் நீ ரீசெண்டா பார்த்த படத்தை வச்சு என்னால புரிஞ்சுக்க முடியுது உனக்குள்ள இன்வெஸ்டிகேஷன் ஆர்வம் அதிகமா இருக்கு, அது போக பணக்கார வீட்டு பையன்றதுனால என்கிட்ட நீ காசு கேட்டு டிமாண்ட் பண்ண மாட்டே, நான் கொடுக்குற காசை நீ கம்முன்னு வாங்கிப்ப, அதெல்லாம் போக உன்கிட்ட பைக் இருக்கு, நான் வச்சிருக்கிற காரோ ஹவுஸ் ஓனர் என்கிட்ட சொந்தமா வண்டி கூட கிடையாது, சோ என்னுடைய டிடெக்டிவ் வேலைக்கு உன்னுடைய பைக்கை நான் யூஸ் பண்ணிக்கலாம், சோ இவ்வளவு ஃபேவர்ஸ் உங்ககிட்ட இருக்கிறதுனால தான் நான் உன்னை செலக்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ இந்த இடத்துல கூலா ஆன்சர் பண்ண வெறும் ரெண்டே நிமிஷத்துல இவ்வளவு விஷயத்தை இவர் நோட் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி அசிஸ்டன்ட்டுக்கு பயங்கர ஆச்சரியம். ஆனா அவருக்கு தெரியாது மொத்தமா இவனை இவர் யூஸ் பண்ணிக்க போறாருன்ட்டு. இன்னைக்கு இவங்க ஒரு முக்கியமான கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண போறதா நம்ம ஹீரோ அவனை கூட்டிட்டு போறாரு. யாருடைய கேஸ் சார் நம்ம பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரி நம்ம அசிஸ்டன்ட் கேட்க, சோமன் பிள்ளை. எது அந்த பல பெண்களை கொண்ட அந்த சீரியல் கில்லர், அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண போறோமா? அந்த சோமன் பிள்ளை இல்ல, இது பல லீலைகள் பல சல்சாக்கள் பண்ணிக்கிட்டு இருக்க சோமன் பிள்ளை. அதாவது இந்த சோமன் பிள்ளைன்றவர் ஆல்ரெடி மேரிட், ஆனா இப்போ வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர்ல இருக்காரு. சோ சோமன் பிள்ளையோட ஒய்ஃப் இவரை கண்காணிக்க சொல்லி இவர் கையில அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. சோ அவரை ஃபாலோ பண்ணிட்டு போய் கையங்குளமா பிடிக்க போறோம் அப்படின்ற மாதிரி இந்த அசிஸ்டன்டோட நம்ம ஹீரோ கிளம்பி போக, ஓ இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கூட நீங்க பாப்பீங்களா அப்படின்னு மாதிரி அசிஸ்டன்ட் கேட்க, நமக்கு காசு வருதா எந்த கேஸா இருந்தாலும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவங்க கூட பைக்ல போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த அசிஸ்டன்ட் கேட்கறான், சார் உங்க வீட்டுல ஒரு போட்டோல போலீஸ் யூனிஃபார்மோட இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ பார்த்தனே. எஸ், நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்திருக்காரு. அப்புறம் எப்படி சார் வேலை போச்சு அப்படின்ற மாதிரி அசிஸ்டன்ட் கேட்க, நம்ம கொஞ்சம் ரொம்ப நேர்மையா இருப்போமா, வளைஞ்சு நெளிஞ்சு போக மாட்டோம், அதனால என்ன டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கப்பா. ஆனா உண்மை கதை என்னன்னா, நம்ம ஹீரோ ஒரு கலர் பிளைண்ட் ஃபேக் டாக்குமெண்ட் வச்சு தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே சேர்த்திருப்பாரு. ஒரு கேஸ் அப்போ ரெட் கலர் காருக்கு பதிலாக கிரீன் கலர் கார்னு மாத்தி எழுதிருப்பாரு. சோ இந்த விஷயம் வெளியே வந்து இவர் கலர் பிளைண்ட் விஷயத்தை மறைச்சு டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்திருக்காருன்ற மாதிரி இவர் மேல கேஸ் ஆகி கடைசியா இவரை டிபார்ட்மெண்ட்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிருவாங்க. இதுதான் உண்மை. சரி, இவனுங்க டிபார்ட்மெண்ட்ல தூக்கலாம் என்ன, நம்மளே ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி ஓபன் பண்ணிட வேண்டியதான் சொல்லிட்டு இப்போ ஒரு இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேட்டிவ் டிடெக்டிவா வலம் வந்துட்டு இருக்காரு. சரி, இப்போ முதல்ல இந்த சோமன் பிள்ளை கேஸ்க்கு வருவோம். அந்த ஆளு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போயிருக்காரு. அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம ஹீரோ உள்ள போயிருக்காரு. இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனதும் சோமன் பிள்ளை மளிகை சாமான்களை வாங்குற மாதிரி காண்டம் பாக்கெட் வாங்கிட்டு நேரா இப்போ ஒரு ஹோட்டலுக்கு தான் போயிருக்காரு. அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம ஹீரோ போக அசிஸ்டன்ட்டை வெளியில இருக்க சொல்லிட்டு ஹீரோ இப்போ நேரா அந்த ஹோட்டல்ல ரூம் போட்டிருக்க சோமன் பிள்ளை ரீட்டான்ற ஒரு பொண்ணோட ஒன்னா இருக்கிற அந்த ரூம்குள்ள போயிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. உள்ள இருக்க சோமன் பிள்ளை பதறாரு. யோ யாயா நீ இங்க என்ன பண்ற, இது என் ஒய்ஃப் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, ஓ அப்படிங்களா, உங்க ஒய்ஃப் பேரு மல்லிகா வச்சு அவங்க தான் என்ன ஹையர் பண்ணாங்க, நீங்க இங்க ரூம் போட்டு கூத்தடிக்கிற விஷயத்தை நான் வீடியோ எடுத்து உங்க ஒய்ஃப்க்கு அனுப்புனேன், நெக்ஸ்ட் டே மர்டர் இல்ல டைவர்ஸ், இதை நான் அவங்க கிட்ட சொல்லாம இருக்கணும்னா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்த என்னுடைய சார்ஜ் ஃபிஃப்டி தௌசண்ட், அது போக நீ கூட வந்திருக்கே இந்த லேடி, இவங்க மட்டும் லேஸ் பட்டவங்க கிடையாது, அந்த லேடி அவங்களுடைய சேஃப்டி பர்பஸ்க்காக அவங்க பேக்ல கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, இது எதுக்குன்னு கேட்டா நாளை பின்ன ஒன்னும் பிளாக்மெயில் பண்ணி பணம் கறக்கத்தான், சரி நீ எப்படியோ போ, நான் ஒய்ஃப் மல்லிகா கிட்ட போட்டு கொடுக்கூடாதுன்னா ஐம்பதாயிரம் என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு அப்படின்ற மாதிரி மிரட்டி ஐம்பதாயிரம் வாங்கிட்டு அவர் சூப்பர் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்த அந்த மளிகை சாமான் அதையும் எடுத்துக்கிட்டு தலைவன் கேஸ் க்ளோஸ்ன்ற மாதிரி சந்தோஷமா தான் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு நேரா அந்த மளிகை சாமான் பேக்கோடு இவர் வீட்டு ஹவுஸ் ஓனர் லேடி அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காரு. இந்த ஹவுஸ் ஓனர் லேடி ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு சொந்தம் பந்தம் யாரும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்திருப்பான். ஆனா அந்த பையன் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கடல்ல மூழ்கி இறந்திருப்பான். ஆனா இன்னமும் தான் பையன் எங்கேயோ உயிரோடு தான் இருக்கான், என்னைக்காச்சும் ஒரு நாள் வீட்டுக்கு வருவான்ற மாதிரி அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹவுஸ் ஓனர் லேடி நம்ம டாமினிக்கு ஏதோ வாடகைக்கு இருக்கான் டெனண்டா மட்டும் பார்க்காம தன்னுடைய ஒரு சொந்த பையனா தான் பாக்குறாங்க. இப்ப டாமினிக் கிட்ட ஒரு ஃபுல்லா நீ ஒரு மிகப்பெரிய டிடெக்டிவ் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணுமே, லாஸ்ட் டைம் நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போகும்போது எனக்கு அங்க ஒரு லேடி பர்ஸ் கிடைச்சிச்சு, அந்த பர்ஸ்ல போட்டோவோ அட்ரஸோ எதுவுமே இல்ல, கொஞ்சம் பணமும் சில கார்ட்ஸும் தான் இருந்துச்சு, மத்தபடி வேற எதுவும் இல்ல. அந்த பர்ஸ் யாரோட தான் இருக்கும், அதை கண்டிப்பா கொடுத்தாலும் நானும் எவ்வளவு ட்ரை பண்ணேன், என்னால முடியல. ஹாஸ்பிட்டல் வந்துட்டு பர்ஸை விட்டு போயிருக்காங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபினான்ஷியல் பிரச்சனையும் இருக்கணும், இந்த பர்ஸை தயவு செஞ்சு யாரோட இதுன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துறியா அப்படின்ற மாதிரி ஹீரோ கையில அந்த பர்ஸை கொடுக்க, நம்ம ஹீரோவா ஐயோ இந்த கேஸ்ல எனக்கு ஒரு ஆதாயமே இல்லையே, என்ன பண்ணுங்க பர்ஸ்ல இருக்க காசை கொண்டு போயிட்டு ஏதாவது சைல்டு வெல்ஃபேர்ல போட்டு வேற வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ முதல்ல ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. ஆனாலும் இந்த ஹவுஸ் ஓனர் பாட்டி விட மாட்டேன்றாங்க. இப்ப டாமினிக் நீ ஒரு மிகப்பெரிய துப்பறிவாளன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு பர்ஸை யாரோடையும் கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாதா, அதெல்லாம் ஈஸி சப்ப மேட்ரு, ஆனா இந்த பர்ஸ் நான் திருப்பி கொண்டு போய் கொடுக்கறதுனால எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு ஹீரோ கேட்க, ஓ ஏதாவது ஆதாயம் தான் பண்ணுவீங்களா, கடந்த நாலு மாசமா நீங்க எங்க வீட்டு வாடகை கொடுக்கலையே, இந்த பர்ஸ் யாருடையதுன்னு கண்டுபிடிச்சு அவங்க கையில ஒப்படைச்சிட்டு வா, உன்னுடைய நாலு மாசம் வாடகையை நான் கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் அடடே இது நல்ல டீலா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த கேஸ் எடுத்துக்கிறான். இங்க தான் இந்த படத்தோட டைட்டிலான டாமினிக் அந்த லேடி பர்சன் டைட்டில் போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஓபன் பண்ணா காலையில நம்ம ஹீரோ எந்திரிச்சதும் அந்த பர்ஸ்ல என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து செக் பண்ணிட்டு இருக்கான். உள்ள கொஞ்சம் காசு இருக்கு, சில கார்ட்ஸ் இருக்கு, கிழிஞ்சு போன துண்டு பேப்பர்கள் இருக்கு, அது கூடவே ஒரு மெமரி கார்டு இருக்கு. அந்த மெமரி கார்டை போட்டா பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டர்னு வருது. சரி, கிழிஞ்சு போயிருக்க அந்த துண்டு பேப்பர் இருக்குல்ல, அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சு ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கான். ஒரு ஒரு பிட் அண்ட் பீசஸா இவர் எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க அசிஸ்டன்ட் உள்ள வரான். ஓகே, இந்த வேலையை அவனை பார்க்க வச்சுட்டு தலைவன் சாப்பிட போயிட்டாரு. இந்த துண்டு பேப்பர் எல்லாம் அந்த அசிஸ்டன்ட் ஒண்ணு சேர்த்து வச்சா அது ஒருத்தருடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் தெரிய வருது. உடனே நம்ம ஹீரோ, எனக்கு தெரிஞ்ச ஒரு பேங்க் எம்ப்ளாயி இருக்காரு, அவர் பேர் சக்காரியா, அவர்கிட்ட இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து யாருடையதுன்னு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவருக்கு கால் பண்றாரு. இந்த பேங்க் எம்ப்ளாயி சக்காரியாவுக்கும் நம்ம ஹீரோ என்ன சம்மந்தம்னு பாத்தீங்கன்னா, இந்த பேங்க் எம்ப்ளாயி வேற ஏதோ ஒரு லேடி கூட சல்சா பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ கிட்ட கையும் களவுமா மாட்டிருக்காரு. அப்பத்துல இருந்து நம்ம ஹீரோ இவரை பிளாக்மெயில் பண்ணி நம்ம ஹீரோக்கு தேவையான டீடைல்ஸ் எல்லாம் கறந்துக்கிறாரு. இப்போ இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அக்கௌண்ட் ஹோல்டருடைய நேம் பூஜா அண்ட் அவங்களுடைய வீட்டு அட்ரஸும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோ அசிஸ்டன்ட் கூப்பிட்டு பூஜான்றவங்களுடைய வீட்டை தேடி தான் போயிருக்காங்க. அங்க போனா அது கேர்ள்ஸ் தங்கிருக்கக்கூடிய ரூம். உள்ள பூஜாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த பர்ஸ் பூஜாவுடைய பர்ஸ்னு சொல்லிட்டு அங்க இருக்க பூஜாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம ஹீரோ கேட்க, ஆமா இது பூஜாவுடைய தான். சரி அவங்க எங்க, அவங்க கிட்ட நான் இந்த பர்ஸை ஒப்படைச்சிட்டு போறேன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, கடந்த நாலு நாளா பூஜா மிஸ்ஸிங்ன்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க. என்ன ஏதுன்னு நம்ம ஹீரோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிக்கிறாரு. பூஜா ஏதாவது லவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் போது, ஆமா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கார்த்திக்ன்ற ஒரு பையன் கூட ரொம்ப சீரியஸ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு. ரீசெண்டா ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி அவனை பார்க்க போறதா போனா அதோட அவ திரும்ப வரவே இல்லை. அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அவளை ரீச் பண்ணவே முடியல. சரி அவளுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ விசாரிக்கும் போது தான், ஆமா லோக்கல்ல ஆல்பின்னு ஒரு பையன், அவன் டெய்லி பூஜாவை ஸ்டாக் பண்ணிட்டே இருந்தான். பூஜா எவ்வளவோ அவனை அவாய்ட் பண்ணான், ஆனா அவன் சரியான பொறுக்கி பையன், நீ என் லவ்வுக்கு ஓகே சொன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டிட்டு போயிருக்கான் அப்படின்ற மாதிரி ஆல்பின்ற ஒரு பையன் பூஜாவுக்கு குறைச்சல் கொடுத்துருக்கான்ற விஷயம் இங்க இவங்க சொல்றது மூலியமா தெரிய வருது. சோ இந்த டீடைல்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோ பூஜாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பூஜாவை பத்தி தகவல் தெரிஞ்சா சொல்லுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு ஹீரோ ரிட்டர்ன் ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு வந்து கேஸ் க்ளோஸ்டு, பர்ஸ் ஓனர் யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு, ஆனா அந்த பர்ஸ் ஓனரே இப்ப மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி சொல்ல, அஜிஜோ இதை நான் எதிர்பார்க்கலையே, சரி விடுங்க, மிஸ் ஆன அந்த பொண்ணை போலீஸ் தேடி கண்டுபிடிக்கும், நீங்க வருத்தப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ அவருடைய ரூமுக்கு வந்துறாரு. அவருடைய ரூமுக்கு ஒரு டாகோட ஒரு லேடி வராங்க. இந்த லேடி தான் நம்ம ஹீரோடைய எக்ஸ் ஒய்ஃப். அவங்க இப்போ செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் இப்போ துபாய் போக போறாங்க. இந்த டாக் இனிமே எங்களால பாத்துக்க முடியாது, நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட அந்த டாக் ஒப்படைச்சிட்டு போக, என்னதான் நம்ம ஹீரோ வெளியில கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தாலும் இவருடைய ஒய்ஃப் இவரை விவாகரத்து பண்ணிட்டு போனது இவருடைய தனிமை இவரை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி தான் இருக்கு. சோ அப்படியே அந்த ஃபீலிங்கோட இவர் டெரஸ்ல இருக்க அங்க இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் இருக்காங்களே, அவங்க வந்து காணாம போன அந்த பூஜான்ற அந்த பொண்ணை நீ தான் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏமா நீங்க இன்னும் அந்த பர்ஸ் கேஸை விடலையா, நீங்க ஏன் இதுல போய் இவ்வளவு சீரியஸா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ அந்த ஹவுஸ் ஓனர் பாட்டியை பார்த்து கேட்க, அதுக்கு அந்த ஹவுஸ் ஓனர் பாட்டி, உனக்கே தெரியும் என் பையன் காணாம போய் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் மேல ஆகுது, ஒருத்தவங்க காணாம போயிட்டாங்கன்னா அவங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு வலிகளை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அந்த பூஜான்ற பொண்ணுக்கும் அப்பா அம்மா யாராவது இருப்பாங்கல்ல, அவங்களும் என்ன மாதிரி பொண்ணு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருத்தத்துல இருப்பாங்கல்ல, சோ தயவு செஞ்சு எனக்காக பூஜாவை தேடி கண்டுபிடி அப்படின்ற மாதிரி அந்த கேஸை ஹீரோ கையில கொடுக்க, இப்போ நம்ம ஹீரோ சும்மாலாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் போன வாரம் என் கார் எடுத்துட்டு போயிட்டு புளிய மரத்துல விட்டு முன்னாடி பம்பர் டேமேஜ் ஆச்சு, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணேன், இந்த கேஸ் எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணா நீ எனக்கு அந்த காசு தரவானா அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி சொன்னதும் சரி ஓகேன்ட்டு அந்த பர்ஸுக்கு சொந்தக்காரியான மிஸ் ஆன பூஜா அவ எங்க போனான்ட்டு ஹீரோ தேடி போறான். இதுக்கப்புறம் தாங்க படம் பயங்கரமா சூடு பிடிக்க போகுது. ஹீரோ முதல்ல தேடி போறது பூஜாக்கு லவ் டார்ச்சர் கொடுத்து ஸ்டாக் பண்ணிட்டு இருந்த ஆல்பின்ற லோக்கல் பையன் அவனுடைய வீட்டுக்கு போய் தேடினா அந்த பையனுடைய அம்மா அவனை கழுவி கழுவி ஊத்துறாங்க. அவன் சரியான பொறுக்கி பையன்பா, கடந்த நாலு நாளா அவன் வீட்டுக்கே வரதில்ல, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க தான் ரோட்டு கடையில இருப்பாங்க அப்படின்னு மாதிரி அவங்க அம்மா சொல்லி அனுப்ப அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ ரோட் கடையில இருக்க ஆல்பியோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஆல்பியோட போட்டோ காமிச்சு விசாரிக்க இந்த ஆல்பி பதுங்கி இருக்கிற இடம் கண்டுபிடிச்சாச்சு. அவன் வேற ஏதோ ஒரு கேஸால அங்க பதுங்கி இருக்கான். நம்ம ஹீரோ அவனை தேடி போனதும் அவன் அங்க வந்து தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறான். இவன் ஓடி போயிட்டு இருக்கும்போது இவன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி ஒரு கேங்கா ஹீரோ எதிர்த்து நிக்க நம்ம ஹீரோ ஒரு ரிட்டையர்டு போலீஸ்னு உங்களுக்கு தெரியல, சும்மா வேட்டையாடு கமல் கணக்கா அந்த பசங்களெல்லாம் போட்டு புரட்டி எடுத்துட்டு ஆல்பியை புடிச்சு அடிச்சு கேட்டுட்டு இருக்காரு. டேய் பூஜா எங்கடா, பூஜா என்னடா பண்ண? சார் நான் அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது சார், நான் வேற ஒரு கேஸ்ல மாட்டின்னு சார், என்ன விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி அவன் கெஞ்சிக்கிட்டு இருக்கான். அவன் ஆக்சுவலா நம்ம ஹீரோடைய லாக்ல மாட்டிட்டு இருக்கான். ஆனா பின்னாடி இருக்க நம்ம ஹீரோடைய அசிஸ்டன்ட் கண்ணுக்கு ஹீரோவை தான் அவன் பிடிச்சிருக்கானு சொல்லிட்டு ஒரு ராடு எடுத்துட்டு வந்து அவன் தலையில ஒரே போடு. அவ்வளவுதான், ஆல்பி அங்க சுருண்டு விழ இவனை ஏன்டா அடிச்சேன்னு ஹீரோ பாக்குறான். இல்ல சார் உங்களை பிடிச்சிருந்தானா உங்க உயிரை காப்பாத்துறதுக்காக தான் அடிச்சேன். அட போடா வெண்ண, கேஸை காம்ப்ளிகேட் பண்ணிட்டேடா, அவன் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தானே. கட் பண்ணா ஆல்பி அடிச்ச கேஸ்ல இவனுக்கு ரெண்டு பேரையும் பிடிச்சி லோக்கல் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்காங்க. அங்க ஹீரோவுடைய ஹவுஸ் ஓனர் கூட ஆல்பியோட அம்மா அவங்க வந்து கேஸ் எல்லாம் கொடுக்காம இவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததும் ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ பூஜாவோட மிஸ்ஸிங் கேஸ்ல பிரைம் சஸ்பெக்டா கருதுன ஆல்பியை தூக்கியாச்சு. அடுத்ததா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவ சீரியஸ் ரிலேஷன்ஷிப்ல கார்த்திக்ன்ற ஒரு பையன் கூட தான் இருந்திருக்கா. ஏதோ ஒரு காரணத்தினால பிரேக் ஆயிருக்கு. ஆனாலும் நாலு நாளுக்கு முன்னாடி அவனை பார்க்க போறதா அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருக்கா. பிரேக்கப் ஆன பையனை இவ எதுக்கு பார்க்க போனோம், சோ சம்திங் ஃபிஷியா இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த கார்த்திக் யாரு அவனை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த PURSEல இருந்து அந்த மெமரி கார்டு அதோடைய பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு குத்து மதிப்பா கெஸ்ஸிங்ல பாஸ்வேர்டா போட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா பாஸ்வேர்டு இன்கரெக்ட்னே வந்துட்டு இருக்கு. சரி நான் ட்ரை பண்றேன் கொடுன்ட்டு ஹவுஸ் ஓனர் லேடி இருக்காங்களே அவங்க வந்து ட்ரை பண்றாங்க. அவங்க ரெண்டு மூணு அட்டம்ப்ட்லயே அந்த பாஸ்வேர்டை கிராக் பண்ணிடுறாங்க. ரொம்ப சிம்பிளான password Pooja one two three. சரி இப்போ அந்த மெமரி கார்டுல அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லா பூஜா சிங்கிளா இருக்க மாதிரி போட்டோஸ் தான் இருக்கே தவிர அவருடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கார்த்திக் கூட இருந்த மாதிரியான ஒரு போட்டோவும் இல்ல. ஒரே ஒரு செல்ஃபி வீடியோ தான் இருக்கு. அந்த வீடியோலயும் கார்த்திக் அவனுடைய ஃபேஸை காட்டல, அவனுடைய பேக்ரவுண்ட் வாய்ஸ் மட்டும் தான் கேக்குது. பூஜாவும் கார்த்திக்கும் ஏதோ ஒரு ஹோட்டல்ல இருந்து வீடியோ எடுத்த மாதிரி இருக்கு. பேக்ரவுண்ட்ல ரேடியோல ஏதோ நியூஸ் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி மூலக்கடை பஞ்சாயத்துல புதுசா ஒரு லைப்ரரி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. மூலக்கடை பஞ்சாயத்து எந்த ஊர்ல இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ சர்ச் பண்ணி பார்த்தா அது மூணார். சரி ஊரை கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ எப்ப எடுத்தாங்க அந்த டேட்டை கண்டுபிடிக்கணும்னு அதே வீடியோல மூலக்கடை பஞ்சாயத்துல ஒரு புதுசா லைப்ரரி தலைவரால துவக்கப்பட்டுச்சுன்ற மாதிரி ஒரு நியூஸ் ஓடிட்டு இருந்துச்சுல, அது என்னைக்குன்னு நம்ம ஹீரோ ஆன்லைன்ல செக் பண்ணா December thirty first twenty twenty one. So ஊரும் டேட்டும் கிடைச்சாச்சு. பூஜாவை பத்தி இன்னும் சில தகவல் தெரிஞ்சுக்கணும்னு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி லாஸ்டா அவ பாய் ஃப்ரெண்ட் கார்த்திக் கூட எப்போ போனான்னு கேட்கும்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நியூ இயர் ட்ரிப்பா கார்த்திக் கூட போறேன்னு சொன்னா அந்த ட்ரிப் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே அவங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு. இப்போ ரீசெண்டா ஒரு நாலு நாள் முன்னாடி ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா அப்செட்டாவே இருந்தா. அதுக்கப்புறம் தான் அவ நாலு நாள் முன்னாடி ஜனவரி டென்த் அப்போ நான் கார்த்திக்கை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனா அதோட மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரிலாம் பூஜாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஹீரோக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க. சோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பூஜா கார்த்திக்கோட மூணார் போயிருக்கா. அங்கதான் ஏதோ சம்பவம் நடந்திருக்கு. சோ மூணார் போனா இந்த கார்த்திக் யாரு என்ன பூஜாக்கு என்னாச்சு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அவன் அசிஸ்டன்ட் கொடுத்து கார் எடுத்துட்டு நேரா மூணார் வந்து ரீச் ஆகுறாங்க. அப்படி மூணாருக்கு வந்ததும் மெமரி கார்டுல இருந்த அந்த வீடியோல அவங்க தங்கியிருந்த ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு பூஜாவும் கார்த்திக்கும் ஸ்டே பண்ணியிருந்த ரூம், அந்த ரூம் எல்லாம் ஹீரோ போய் செக் பண்றாரு. அதுக்கப்புறம் அங்க இருக்க ரிசப்ஷனிஸ்ட் அவர்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் அதெல்லாம் செக் பண்ணணும்னு கேக்குறாரு. சிக்ஸ் மந்த்க்கான டேட்டா மட்டும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா டெலிட் ஆயிடும்ன்றாங்க. சரி ஓகே மேனுவலா ரிஜிஸ்டர் பண்ணிருப்பீங்களே அதுல கார்த்திக்குடைய அட்ரஸ் கொடுத்திருப்பான்ல, அந்த அட்ரஸ் வேணும்ன்றாரு. இப்போ இவங்களுக்கு கார்த்திக்குடைய லோக்கல் அட்ரஸ் கிடைச்சிருச்சு. அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ அசிஸ்டன்ட் கூட்டிட்டு கார்த்திக்கோடைய வீட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அப்போ அந்த வீட்டை நோக்கி ஒரு லேடி போறாங்க. இவங்க போகும்போதே கார்ல இருக்க நம்ம ஹீரோ ஒரு பார்வை பார்த்துட்டு போறாங்க. இப்போ ஹீரோ நேரா அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த லேடி கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் இந்த லேடி கார்த்திக்குடைய சிஸ்டர்னு தெரிய வருது. இவங்களுடைய பேர் நந்திதா. அவங்க கிட்ட கார்த்திகை பத்தி விசாரிச்சா, நானும் கார்த்தி தான் தேடிக்கிட்டு இருக்கேன், ரெண்டு வருஷமா என் பிரதர் காணோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ட்விஸ்ட் கொண்டு தூக்கி போடுவாங்களா. என்னது இது, கார்த்தியை வந்து பிடிச்சா பூஜா எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சலாம்னு பார்த்தா இப்போ கார்த்திகே மிஸ்ஸிங். கார்த்திக்குடைய சிஸ்டரான நந்திதா இவங்க ஒரு கிளாசிக்கல் டான்சர். கொஞ்ச நாள் இவங்க கொல்கத்தால இருந்தாங்களாம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவன் பிரதர் காணாம போனதுக்கு அப்புறம் தான் அவனை தேடி இங்க வந்திருக்காங்க. இனி வரைக்கும் எனக்கு அவன் காலும் பண்ணல, என்ன அவன் ரீச்சும் பண்ணல, நானும் அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, உங்க பிரதர் கார்த்திக் பூஜான்ற பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தானே, அதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணிருக்கானா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க, இல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்குன்னு சொல்லியிருக்கான், ஆனா பூஜா பத்தி எல்லாம் என்கிட்ட எதுவும் சொன்னதில்ல. அங்க அவங்க வீட்டுல பூஜா கூட ஒருத்தர் இருக்கிற மாதிரியான போட்டோ, இவர் தான் கார்த்திகான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த போட்டோஸ் எல்லாம் போய் பாக்குறாரு. இன்னொரு போட்டோல அவனும் ஸ்டேஜ் ஆர்டிஸ்டா இருந்திருக்கான். அந்த போட்டோஸ் எல்லாம் நம்ம ஹீரோ எடுத்து பார்த்துட்டு அதை பத்தி எல்லாம் நந்திதா கிட்ட கேட்கும் போது தான் இவருடைய பிரதர் கார்த்திக்கு ஆக்டிங்லயும் இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. கொஞ்ச நாள் தமிழ்நாட்டுல இருந்த ஒரு டிராமா ஆர்டிஸ்ட் குரூப்ல ஆக்டரா ஒரு மெம்பராவும் அங்க இருந்திருக்கான். இப்படி இவருடைய பிரதர் கார்த்திகை பத்தி எல்லாம் நம்ம ஹீரோ கிட்ட ஷேர் பண்ணதும், கடைசியா நீங்க கார்த்திகை எப்ப பாத்தீங்கன்னு கேட்க, December thirty first twenty twenty one அன்னைக்கு தான் நான் அவனை லாஸ்டா பார்த்தேன், அதோட அவன் திரும்ப வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சிஸ்டர் நந்திதா சொல்ல, சரி ஓகே நான் அக்கம் பக்கம் போய் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க அங்க இருக்க லேடிஸ் பாட்டி அவங்க கிட்ட எல்லாம் கார்த்திக் பத்தி விசாரிக்க, கார்த்திக் ரொம்ப அமைதியான பையன், யார் கூடயும் அதிகமா பேச மாட்டான், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான், ரொம்ப ரொம்ப ரிசர்வ் டைப். இது அவங்க அப்பா வாழ்ந்த வீடு, அவங்க அப்பா இருந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுல அவன் வந்து தங்கியிருந்தான். கடந்த ரெண்டு வருஷமா அவன் காணாம போயிட்டான். அவனை தேடிக்கிட்டு அவனுடைய சிஸ்டரான நந்திதா இந்த வீட்டுல ஸ்டே பண்ணிருக்கா. இந்த பொண்ணு ரொம்ப அமைதியான பொண்ணு, அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருப்பா அப்படின்ற மாதிரிலாம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. சோ இந்த டீடைல்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோ சேகரிச்சுட்டு ரிட்டன் நந்திதா கிட்ட வந்து, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் உன் தம்பி ரொம்ப ரிசர்வ் டைப், அதிகமா யாருக்கிட்டையும் பேச மாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆமா அது உண்மைதான், அவன் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட் அப்படின்ற மாதிரி சிஸ்டர் நந்திதாவும் சொல்ல, ஓகேங்க உங்க பிரதர் மிஸ் ஆயிருக்கான், மிஸ்ஸிங் கேஸ் ஏதாவது கொடுத்துருக்கீங்களான்ற மாதிரி கேட்க, ஆமா லோக்கல் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி நந்திதா சொல்ல, சரி வாங்க முதல்ல போய் ஸ்டேஷன்ல விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு மூணார் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம ஹீரோ கார்த்திக் மிஸ்ஸிங் கேஸை பத்தி விசாரிக்கிறாரு. அவங்க இன்னும் தொடர்ந்து தேடிட்டு தான் இருக்காங்களாம், அவங்களுக்கும் எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ்காரங்க சொல்லி அனுப்பும்போது நந்திதாவை பார்த்து ஸ்டேஷன்ல அந்த போலீஸ்காரங்க பேசிக்கிறது நம்ம ஹீரோ காதுல விழுது. நாளுக்கு நாள் இந்த பொண்ணு அழகு ஏறிட்டே போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ்காரங்க நந்திதாவை பார்த்து கமெண்ட் பண்றானுங்க. இப்போதைக்கு ஸ்டேஷன்லயும் விசாரிச்சாச்சு, இனிமே இங்கேயே தங்கி இருந்து முதல்ல கார்த்திக் எங்க போனா அவனை கண்டுபிடிச்சாதான் பூஜாக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க முடியும்ட்டு நம்ம ஹீரோ முடிவு பண்றான். அன்னைக்கு ஈவினிங் நந்திதாக்கு ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இது ஒரு சேரிட்டிக்காக பண்ணக்கூடிய ஷோவா, உங்க டான்ஸ் ஷோவை பார்க்க நானும் வரலாமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நந்திதாவுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்க போயிருக்காரு. அவங்களுடைய அந்த அழகான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்ம ஹீரோவே அப்படியே மெய் மறந்து போயிறாரு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் ஷோ முடிஞ்சதும் நந்திதாவை வீட்டுல டிராப் பண்றதுக்காக நம்ம ஹீரோ தான் கார்ல கூட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் பைக்ல வந்து மறைச்சு நிக்கிறானுங்க. இவனுங்க ரெண்டு பேரும் கார்த்திக்கு கடன் கொடுத்துருக்கானுங்க. இப்ப கார்த்திக் மிஸ்ன்றதுனால அந்த காசை இப்போ கார்த்திகோடைய சிஸ்டரான நந்திதாவுக்கே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. வந்திருக்க அந்த ரெண்டு பேரும் காசுக்கு பதிலா நந்திதாவே கேக்குறானுங்களா. சோ அந்த இடத்துல காரை நிறுத்திட்டு நம்ம ஹீரோ அவனுங்கிட்ட போயிட்டு மாஸ் பஞ்சில கடிச்சிட்டு அவனுங்களே போட்டு பொளந்துட்டு நந்திதாக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டு அன்னைக்கு நைட் அவங்கள வீட்டுல டிராப் பண்ணும்போது கார்த்திகை பத்தி இன்னும் சில தகவல் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. கார்த்திக் கொச்சியில பிரகாஷ் அசோசியேட்ஸ் ஒரு ஃபர்ம்ல வேலை பார்த்துருக்கான். சோ அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அவனோட அசிஸ்டன்ட் கூட்டிட்டு அந்த கம்பெனில கார்த்திகை பத்தி விசாரிக்கிறதுக்காக போயிருக்காரு. அங்க கார்த்திகை பத்தி விசாரிச்சதுல ரெண்டு வருஷமா அவன் அந்த கம்பெனில வேலை பார்த்திருக்கான். அந்த கம்பெனியோட ஓனரான பிரகாஷ் அவரே கார்த்திகை பத்தி ரொம்ப நல்ல விதமா சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல பையன், அவன் பாட்டு வருவான், அவன் உண்டு வேலை உண்டுன்னு இருப்பான். பேசிக்கா இவங்க கம்பெனி எப்படி இயங்குதுன்னா சில லீகல் டாக்குமெண்ட்ஸ் அதை வெரிஃபை பண்ணி அப்ரூவல் வாங்குறதுக்கு அந்த டாக்குமெண்ட்டை மூவ் பண்றது, இதுல பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ் எல்லாம் இன்வால்வ் ஆகலாம். இந்த மாதிரி பிசினஸ் தான் இது ஓடிட்டு இருக்கு. இவங்களுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள். சோ பிசினஸ் ரீதியா கார்த்திக் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்கும்போது அவன் மிஸ் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமா அவன் ஏதோ ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்தான் அப்படின்ற மாதிரி அங்க இருக்க கொலீக்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஹே அது ஒண்ணும் பெரிய இஷ்யூ இல்ல அப்படின்ற மாதிரி அந்த கம்பெனி ஓனர் பிரகாஷ் அவர் அங்க சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய நெத்தில அடிப்பட்ட தழும்பு ஒண்ணு இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்ணிட்டு வந்து அடுத்த சீன்லயே கார்த்திக் அந்த கம்பெனில ஒர்க் பண்ணும்போது பக்கத்துல தான் ஒரு வீட்டுல ரெண்டுக்கு இருந்திருக்கான். அந்த வீட்டுடைய ஹவுஸ் ஓனர் அவர் ஒரு பெரியவர். அவர்கிட்ட போயிட்டு கார்த்திகை பத்தி விசாரிக்க அவரும் கார்த்திகை பத்தி சேமா தான் சொல்றாரு. ரொம்ப அமைதியான பையன், அவனுக்கு மியூசிக்ல ஆர்வம் அதிகமா இருந்துச்சு, இந்த கிளாசிக்கல் சாங்ஸ் எல்லாம் அதிகமா கேட்பான். கடைசியா நான் அவனை ஒரு பொண்ணோட டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் பார்த்தேன். அன்னைக்கு நைட் அவன் வீட்டுல இருந்து ஒரு லேடி சாரி கட்டிட்டு ஒரு பேக்கோட அந்த வீட்டுல இருந்து வெளியேறத நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஹவுஸ் ஓனர் கார்த்திகை பத்தி சொல்லி அனுப்ப அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ தன்னோட அசிஸ்டன்ட் கிட்ட கார்த்திக் அந்த பிரகாஷ் அசோசியேட்ல வேலை பார்க்கும்போது அவனுக்கு பிசினஸ் ரீதியா ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. அவன் லாஸ்டா டீல் பண்ண கிளைண்ட்ஸ் அவங்க இருக்கிற இடத்துலலாம் கார்த்திக் மிஸ்ஸிங்ன்ற போஸ்டரை போய் ஒட்டு, அவனோட ரியாக்ஷனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் கார்த்திகோட மிஸ்ஸிங்க்கும் அவனுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்றத. சோ நீ என்ன பண்ற, கார்த்திகோட மிஸ்ஸிங் போஸ்டரை கிளைண்ட்ஸ் முன்னாடி போய் ஒட்டு. இந்த கேப்ல தமிழ்நாட்டுல நாகர்கோயில்ல சின்ன வயசுல கார்த்திக்கும் கார்த்திகோட சிஸ்டரான நந்திதாவும் இருந்த டிராமா ட்ரூப்பை நான் போய் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ நாகர்கோவில் போயிட்டு அந்த டிராமா ட்ரூப்பை தேடி போனா அங்க வேற ஒருத்தர் இருக்காரு. இங்க இருந்த டிராமா ட்ரூப் எல்லாம் எப்போ எடுத்தாங்க. அந்த ட்ரூப்போட ஹெட் சந்திரசேகர் அவரும் எங்க போனாரே தெரியல. டிராமா சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் அந்த ரூம்ல தான் நாங்க போட்டு வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ள கூட்டு போய் காட்டுறாங்க. டிராமா போட்டுட்டு இருந்த சமயத்துல அப்ப எடுத்த போட்டோ ஆல்பம் அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஹீரோ அப்படியே செக் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டிராமா ட்ரூப்போட ஹெட் சந்திரசேகர் அவரும் இப்போ ஆல் மிஸ்ஸிங். சோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம ஹீரோ கலெக்ட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்ததும் ஹீரோ சொன்னபடி என்னுடைய அசிஸ்டன்ட் கார்த்திக் டீல் பண்ண இந்த கடைசி கிளைண்டான டோனி அவரோட வீட்டு முன்னாடி போஸ்டர் ஒட்டியிருக்கான். அந்த போஸ்டரை பார்த்துட்டு கிளைண்ட் டோனின்றவன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிறான். அப்பவே நம்ம ஹீரோ கெஸ் பண்ணிடுறான் கார்த்திகோட மிஸ்ஸிங்க்கும் இவனுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார். இந்த டோனின்றவன் ஒரு பெரிய தொழிலதிபர், இவனுக்கும் கார்த்திகோட மிஸ்ஸிங்க்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அவனை கண்காணிக்க ஆரம்பிச்சாரு. இப்படி இந்த கேஸ்ல நம்ம ஹீரோ மும்மரமா இருக்கும்போது இவருடைய வீட்டுல இவர் இருக்கும்போது இவரை பார்க்கறதுக்காக நந்திதா வந்திருக்காங்க. என்னங்க எவ்வளவு தொலைவு அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்க, இல்ல கார்த்திக் மிஸ்ஸிங் கேஸ் நீங்க இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றீங்களே, சோ ஏதாவது லீட் கிடைச்சிச்சா அதை கேட்டு போலாம் தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி நந்திதா வந்திருக்காங்க. நந்திதா கூட நம்ம ஹீரோ அவங்க வீட்டுல பேசிட்டு இருக்கும்போது இந்த டோனி இருக்கான அவன் நம்ம ஹீரோ அடிக்கிறதுக்காக ஆளுங்களை அனுப்பியிருக்கான். ஆனா நம்ம ஹீரோ ஒரு பெரிய ஹீரோ ஆச்சே, சும்மா மாசா எல்லாரும் அடிச்சு பொழந்துட்டு எல்லாரையும் ஓட விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆட்களை அனுப்பின அந்த டோனி இருக்கான அவனே நம்ம ஹீரோ கால் பண்ணி, இந்த பாரு இந்த கார்த்திகோட மிஸ்ஸிங் கேஸ்ல உனக்கும் கார்த்திக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்ல, தேவையில்லாம இந்த கேஸ்க்குள்ள மூக்கு நுழைச்சு நீயும் கார்த்தி மாதிரி மிஸ் ஆயிடாத அப்படின்ற மாதிரிலாம் மிரட்ட அப்பவே ஹீரோக்கு புரிஞ்சு போச்சு இந்த டோனி தான் கார்த்தியோட மிஸ்ஸிங்க்கு பின்னாடி இருக்கான். இந்த டோனியை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்காக பிரகாஷோட ஆபீஸ்க்கு போயிருக்காங்க. அங்க பிரகாஷ் ஆபீஸ்ல இருக்க போட்டோஸ் வச்சு நம்ம ஹீரோக்கு இன்னொரு ஒரு க்ளூ கிடைக்குது. இந்த ஆபீஸ்ல மாட்டி இருக்கக்கூடிய போட்டோஸ்ல அதுல ஒரு போட்டோல பிரகாஷ் அவார்டு வாங்குற மாதிரியான போட்டோல நெத்தில எந்த ஒரு அடியும் இல்ல, தழும்பும் இல்ல. ஆனா அடுத்த நாள் ஜனவரி ஒன்னாம் தேதி எடுத்த போட்டோல நெத்தில பிளாஸ்டர் இருக்கு. So December thirty first January one இதுக்கு நடுவுல பிரகாஷ்க்கு ஏதோ அடிபட்டிருக்கு. இதை பத்தி பிரகாஷ் நேர்ல மீட் பண்ணி பேசலாம்னு பார்த்தா அவன் ஆபீஸ்க்குள்ள இருந்துட்டே ஆள் இல்லைன்னு சொல்லி அனுப்புறான். சோ ஹீரோ சந்தேகப்பட்டபடி இந்த கம்பெனியோட ஓனரான பிரகாஷ்க்கும் டோனிக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ஏதோ ஒரு டீல் இருக்கு. இந்த டீல்னால தான் கார்த்தி மிஸ் ஆயிருக்கான். அது என்னன்றதை கண்டுபிடிப்புன்ற மாதிரி ஹீரோ களத்துல இறங்குறாரு. இப்போ ஹீரோ தான் அசிஸ்டன்ட் கூட்டிட்டு எங்க போயிருக்காருன்னா பாலக்காட்டுல இருக்க பூஜாவுடைய அம்மா வீட்டுக்கு. அங்க அவங்க அம்மாவும் கடந்த நாலஞ்சு நாட்களா பொண்ணை காணுன்ற மாதிரி சோகத்துல இருக்காங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா, ஆனா பெருசா போலீஸும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஹீரோ தான் இந்த பூஜாவுடைய மிஸ்ஸிங் கேஸை ரொம்ப சீரியஸா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கான்ற விஷயம் இவங்க அம்மாக்கு தெரிஞ்சிருக்கு. பூஜா அம்மா கிட்ட நம்ம ஹீரோ கார்த்திகை பத்தி விசாரிக்கிறாங்க. பூஜா கார்த்திகை பத்தி அவங்க அம்மா கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கலாம். அவன் ரொம்பவே ஒரு பெக்யூலரான டைப், நல்ல பையன் தான். அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் என்னைக்கும் பூஜா கார்த்திகை விட்டு கொடுக்காம அவன் கூடவே தான் இருந்தா. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன காரணத்தினால அவங்களுக்குள்ள பிரேக்கப் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் இவங்க அம்மா சொல்றாங்க. சரி ஓகேமா, கடைசியா நீங்க உங்க பொண்ணுகிட்ட எப்ப பேசுனீங்கன்ற மாதிரி கேட்க, நாலு நாளுக்கு முன்னாடி அவ மிஸ் ஆனால அந்த டே ஜனவரி டென்த் அவ எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு லிங்க் அனுப்பியிருந்தா. அந்த லிங்க் ஓப்பன் ஆகல, நான் அவளுக்கு கால் பண்ணேன். அவ கால் அட்டன் பண்ணி, அம்மா நான் உங்களுக்கு அப்புறம் பேசுறேன், நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நான் வேற ஒருத்தர் சந்திக்க போறேன், இப்போ நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கேன், நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டதா அவங்க பொண்ணு சொன்னதா இவங்க அம்மா எங்க ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எங்க போனாலும் என் பொண்ணு டெய்லி எனக்கு கால் பண்ணிடுவா, ஆனா கடந்த நான்கு நாட்களா அவகிட்ட இருந்து எந்த காலும் வரல, எந்த மெசேஜும் வரல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எப்படியாச்சும் என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த பூஜாவுடைய அம்மா ரொம்ப எமோஷனலா ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்க. கவலைப்படாதீங்கம்மா, கூடிய சீக்கிரம் உங்க பொண்ணை நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன், இப்போதைக்கு எனக்கு கிடைச்சது உங்க பொண்ணுடைய பர்ஸ் மட்டும் தான் சொல்லிட்டு அந்த பர்ஸை பூஜாவுடைய அம்மா கையில ஒப்படைக்க இந்த பர்ஸ் எப்படி வந்திருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பிளாஷ்பேக். பூஜா பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கும்போது அவங்க அம்மா கிட்ட போன் பேசிட்டு அவ போன்ல பேக்ல வச்சதை அதே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்த ஒரு மிஸ்டீரியஸ் பர்சன் பார்த்துட்டு இருந்திருப்பான். பூஜா அசந்த நேரமா பார்த்து அந்த பர்ஸ் எடுத்துட்டு அங்கிருந்து போகும்போது தெரியாம அங்க நின்னுட்டு இருந்த நம்ம ஹீரோ மேல மோதி இருப்பான். இங்க எங்கடா ஹீரோ வந்தான்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலா நம்ம ஹீரோ படத்தோட ஓப்பனிங்லேயே அந்த சோமன் பிள்ளை கேஸ் விஷயமா அவரை ஃபாலோ பண்றதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருப்பாரு. எதாச்சும் அந்த போன் அடிச்சவன் இவர் மேல மோதனதும் பர்ஸ் கீழே வந்திருக்கும். அப்ப அந்த பர்ஸை நம்ம ஹீரோ தான் எடுத்து கொடுத்திருப்பாரு. அது ஒரு சில செகண்ட்லேயே கடந்து போயிருக்கனால அந்த பர்ஸை பத்தி இவருக்கு அப்போதைக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது. அந்த பர்ஸ் அடிச்ச அந்த மிஸ்டீரியஸ் பர்சன் அதை எடுத்துக்கிட்டு நேரா ஹீரோ ஹவுஸ் ஓனர் செக்அப்காக போன அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு யாருக்கும் தெரியாம நைஸா அந்த பர்ஸ்ல இருந்த பூஜாவுடைய போனை மட்டும் எடுத்துக்கிட்டு பர்ஸை அதே ஹாஸ்பிட்டல் ஒரு ஓரமா போட்டு அந்த மிஸ்டீரியஸ் பர்சன் அங்க இருந்து கிளம்பியிருக்கான். அதுக்கப்புறம் தான் அந்த பர்ஸ் ஹீரோவுடைய ஹவுஸ் ஓனர் பார்ட்டி கையில கிடைச்சிருக்கு. ஒரு சாதாரண பர்ஸ் மிஸ்ஸிங் கேஸ் நம்ம ஹீரோவை இவ்வளவு தொலைவு கொண்டு வந்திருக்கு. இப்ப ஹீரோக்கு பூஜாவுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்டான அந்த கார்த்திக் அவன் எங்க போனான், அவனுக்கு என்னாச்சு, அவனுக்கு த்ரெட்டா இருந்தது அவனுடைய அந்த பழைய ஜாப் பிரகாஷ் அசோசியேட்ல அந்த லாஸ்ட் கிளைண்ட் டோனி, அவன் கூட நம்ம ஹீரோ ஆள் வச்சு அடிச்சாங்க. அந்த டோனிக்கும் அந்த கம்பெனியோட ஓனரான பிரகாஷ்க்கும் ஏதோ ஒரு டீல் இருக்கு. அதை நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக பிரகாஷை டைரக்டா மீட் பண்ண போனா அவாய்ட் பண்ணிடான். சோ அவனை வர வைக்கிறதுக்காக ஹீரோ போட்டிருக்க பிளான் என்னன்னா, அதே கம்பெனில ஒரு லேடி எம்ப்ளாயி இருக்காங்க. அந்த லேடி எம்ப்ளாயை யூஸ் பண்ணி பிரகாஷ்க்கு ஃபிளர்ட் பண்ற மாதிரி மெசேஜ் அனுப்பி அவனை ஒரு இடத்துக்கு கூட்டு வந்து நல்லா லாக் பண்ணி ஹீரோ இப்ப கையில கண்ணை வச்சு அவனை மிரட்ட இந்த இடத்துல வச்சுதான் பிரகாஷ் எல்லா உண்மையும் இங்க சொல்ல ஆரம்பிக்கிறான். நீங்க நினைக்கிற மாதிரி நான் கார்த்தி எதுவும் பண்ணல, அவன் எனக்கு தம்பி மாதிரி தான் அப்படின்ற மாதிரிலாம் இவன் ஒரு மாதிரி எமோஷனலா பேச, டேய் உன் எமோஷனலா கொஞ்சம் ஓட்ட கட்டிட்டு ஒழுங்கா கார்த்தி என்ன பண்ணுன்னு சொல்லுங்க. ஏன்னா கார்த்தியோட சிஸ்டர் நந்திதா கடந்த ரெண்டு வருஷமா தான் தம்பியை தேடிட்டு இருக்கா, அந்த பாவப்பட்ட பொண்ணுக்காக வச்சு கார்த்திகை என்ன பண்ணுன்னு சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி ஹீரோ கண்ணை வச்சு மிரட்டினதும் அவன் அந்த இடத்துல ஒரு மாதிரி எமோஷனலா பிரேக் ஆகி எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலா December thirty first night new year பார்ட்டில பிரகாஷும் இந்த ஃப்ராடு கிளைண்டான டோனி இவனுக்கு ரெண்டு பேருமே பார்ட்டில குடிச்சிட்டு கும்மாள் அடிச்சிட்டு இருந்திருக்கானுங்க. அன்னைக்கு நைட் அந்த பார்ட்டிக்கு கார்த்திக்கும் டோனியோட கேஸ் ஃபைல்ஸோட போயிருக்கான். அங்க வச்சு இவ்வளவு நாள் கார்த்திக்கு தன்னுடைய பாஸ் பிரகாஷ ரொம்ப நல்லவன் நம்பியிருப்பான். ஆனா இன்னைக்கு நைட் அந்த பார்ட்டில அந்த ஃப்ராடு கிளைண்டான டோனி கூட ஒன்னா சேர்ந்து கூத்தடிச்சிட்டு பார்த்துட்டு நீங்க ரெண்டு பேரும் கூட்டு கலவனீங்களான்னு சொல்லிட்டு இருங்கடா இந்த கேஸ் ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் எப்பேற்பட்ட ஃப்ராடுங்கன்னு நான் எக்ஸ்போஸ் பண்ண தான் போறேன்னு சொல்லிட்டு இவன் அன்னைக்கு நைட்டு அந்த கேஸ் ஃபைல்ஸோட பைக் எடுத்துட்டு வேகமா போயிருக்கான். இதை பார்த்த பிரகாஷும் அந்த ஃபைல் மட்டும் வெளியில வந்துச்சு என் கம்பெனி க்ளோஸ் ஆயிடும், என் பேர் மொத்தமா கெட்டுடும், அதனால அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே பிரகாஷும் டோனியும் பைக்ல வேகமா போய்கிட்டு இருக்க கார்த்திகை சேஸ் பண்ணிட்டு போயிருக்கானுங்க. அந்த சேசிங்கோட எண்ட்ல பிரகாஷ் கார்த்திகோட பைக் மேல மோத அப்படியே இப்ப கார்த்திக் பைக்கோட பக்கத்துல இந்த ஏரியில போய் விழுந்து அப்படியே அந்த ஏரியில கார்த்திக் தண்ணியில மூழ்கிட்டான். இந்த ஆக்சிடென்ட்ல தான் பிரகாஷ்க்கு நெத்தில அடிபட்டு இருக்கு. சோ இதுதான் சார் அன்னைக்கு ராத்திரி நடந்தது, நாங்க அவனை கொல்லணும்னு கார் எடுத்துட்டு போய் மோதல, அது ஒரு ஆக்சிடென்ட்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் இங்க பிரகாஷ் சொல்லிட்டு இருக்க. இவன் சொன்னதை கேட்டுட்டு ஹீரோவோட அசிஸ்டன்ட்டுக்கு இவன் உண்மைதான் சொல்றான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏரியில மூழ்கி செத்து போன கார்த்திகை இப்போ ரீசெண்டா ஜனவரி பத்தாம் தேதி எதுக்காக பூஜா அவனை பார்க்க போறதா தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும். இதுல யார் சொல்றது உண்மை? இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஏரியில இவனுங்க சொல்ற மாதிரி பிரகாஷோட பைக்கும் பாடியும் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி ஆகணும். அதுக்கு நம்ம ஹீரோ போலீஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கி அந்த ஏரியை இப்போ ஃபுல்லா சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சர்ச்சிங் ப்ராசஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ கார்த்திகோடைய சிஸ்டரான நந்திதாவை போய் மீட் பண்ணி இப்படி ஒரு சர்ச்சிங் போயிட்டு இருக்கு, அந்த ஏரியில கார்த்திகோடைய பாடி கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவ்வளவுதான், நந்திதா உடஞ்சு போய் உட்காந்துறாங்க. கட் பண்ணா இந்த பக்கம் ஏரியை ஃபுல்லா செக் பண்ணதுல கார்த்திகோட பைக்கும் கிடைச்சிருக்கு. அது கூடவே பாடி கிடைக்கும்னு பார்த்தா அதுக்கு பதிலா ஒரு கோணிப்பை மூட்டை தான் கள்ள கட்டி இறக்கிருக்காங்க. அந்த கோணிப்பை எடுத்துட்டு வந்து ஓபன் பண்ணா இங்க தாங்க ஒரு பெரிய ட்விஸ்ட். இதுக்குள்ள கார்த்திகோட பாடி இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்த்தா ஆனா அங்க இருந்ததோ பூஜாவுடைய பாடி. அவ்வளவுதான், ஒரு செகண்ட் தலை கிருகிருன்னு ஆயிடுது. இந்த ட்விஸ்ட்டை யாரும் எதிர்பார்க்கல. என்னடா இது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கார்த்தி தானே ஆக்சிடென்ட்ல ஏரிக்குள்ள விழுந்தான், ஆனா இப்ப கிடைச்ச பாடி என்னவோ பூஜா அது, இதுக்கு பின்னாடி யாரு இருக்கா, கார்த்தி என்னன்னா, இந்த மாதிரி கேள்விகள் நம்ம ஹீரோக்குள்ள ஏகப்பட்டது ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ பூஜாவுடைய அம்மாக்கு கால் பண்ணி லாஸ்டா உங்க பொண்ணு வாட்ஸ்அப்ல ஒரு லிங்க் அனுப்பலாம்னு சொன்னீங்களே, அந்த லிங்கை எனக்கு அனுப்புங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்க அவங்களும் அந்த லிங்க் அனுப்பியிருக்காங்க போல. அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தா அது ஒரு ரீல்ஸ். அதுல டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தா அது நம்ம கார்த்திகோடைய சிஸ்டரான நந்திதா. இதை பார்த்ததும் நம்ம ஹீரோக்கு இன்னமும் சந்தேகம் அதிகமாகுது. அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ நந்திதா வீட்டை நோக்கி போக ஹீரோ கூட இருக்க அசிஸ்டன்ட் இங்க எதுக்காக சார் வந்திருக்குன்னு கேட்க, ஏன்னா லாஸ்டா பூஜா கார்த்திகை பார்க்க வரல, கார்த்திகோடைய சிஸ்டர் நந்திதாவை பார்க்க தான் வந்திருக்கா. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு ஏதோ நடந்திருக்கு, அதை பத்தி விசாரிக்க தான் நந்திதாவை பார்க்க நம்ம ஹீரோ அவளுடைய வீட்டை நோக்கி போயிருக்காரு. அப்படி போற வழியில அந்த வீட்டுல வேலை பார்க்குற வேலைக்காரன் அவங்க கிட்ட பூஜாவுடைய போட்டோ காமிச்சு கொஞ்ச நாள் முன்னாடி இவங்க வந்து போனதை பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ விசாரிக்க அந்த வேலைக்காரனும் பூஜாவுடைய போட்டோவை பார்த்துட்டு நான் பார்க்கல சார், சின்ன வயசுல இருந்தே நான் இங்க தான் இருக்கேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கார்த்திக் காணாம போற வரைக்கும் நான் அவர் கூட இருந்தேன், கார்த்திக் காணாம போனதுக்கு அப்புறம் நந்திதா இங்க வந்தாங்க, இப்போ நான் அவங்க கூட இருக்கேன், இது வரைக்கும் நான் இப்போ நீங்க போட்டோல காமிச்ச அந்த பூஜான்றவங்க நான் பார்த்ததே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு உள்ள போயிடுறான். நம்ம ஹீரோ இப்போ நேரா போயிட்டு நந்திதாவை மீட் பண்ணி ஏரியில கார்த்திகோட பாடி கிடைக்கல, அவ்வளவுதான். இது கேட்டதுமே நந்திதா செம ஹாப்பியாறாங்க. உண்மையா அவன் சொல்றீங்க, அப்ப கார்த்திக் எங்கேயோ ஏதோ ஒரு மூலையில உயிரோட வாசி இருப்பான்ல, அது போதும் எனக்கு, இன்னைக்கு அவனுடைய பர்த்டே, உள்ள வாங்க நான் உங்களுக்கு பாயசம் தரேன் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு பாயசம் கொண்டு வரதுக்காக ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணா உள்ள ஒருத்தனுடைய பாடி. இவன் யாருன்னு தெரியுங்களா? காணாம போன கார்த்திக் வாங்கின கடனுக்காக நந்திதா பின்னாடி சுத்திட்டு இருந்த அந்த ஜான்ன்ற அந்த கடன்காரன் தான். அவன் ஒரு நாள் ராத்திரி நந்திதாவை அடையறதுக்காக வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அவன் கிட்ட நந்திதா அப்படியே சிரிச்சு பேசி பாயசத்துல பாயசம் கலந்து கொடுத்துருக்கா போல. அந்த பாயசத்தை கொடுத்த அடுத்த நிமிஷமே ஜானுக்கு பால் ஊத்தியாச்சு, அவனுடைய பாடி தான் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்போ இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோவுடைய கதையும் முடிக்கிறதுக்காக ஹீரோ குடிக்க இருக்க இந்த பாயாசத்திலையும் நந்திதா விஷம் கலந்திருக்கா. நம்ம ஹீரோ அந்த பாயசத்தை குடிக்க போறான். ஆனா அதுக்குள்ள அவனுக்குள்ள ஏதோ ஒண்ணு தோணி பாயசத்தை அப்புறம் குடிக்கலாம், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில கேள்விகள் இருக்குன்ட்டு நந்திதாவை பார்த்து உங்களுடைய பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் நீங்க எங்க இருந்தீங்க, என்ன பண்ணீங்க, எல்லா ரெக்கார்ட்ஸும் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் நீங்க எங்க போனீங்க, என்ன பண்ணீங்க யாருக்கும் தெரியல, சொல்லுங்க உங்களுடைய பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆக்சுவலா இந்த நந்திதாக்கு இவளுடைய பதினஞ்சாவது வயசுல ஹார்ட்ல கோளாறுன்ட்டு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி கியூர் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல நாகர்கோயில்ல இருக்க சந்திரசேகர் டிராமா ட்ரூப்ல தான் இவளும் இவளுடைய பிரதரான கார்த்திக்கும் ஒன்னா அந்த டிராமா ட்ரூப்ல இருந்திருக்காங்களா. அதுக்கப்புறம் கிளாசிக்கல் டான்ஸ் அதெல்லாம் கத்துக்கிறதுக்காக கொல்கத்தா போயிட்டாங்களா. கொல்கத்தால ஒரு மூணு வருஷம் இருந்ததாகும். அதுக்கப்புறம் கார்த்திக் மிஸ் ஆயிட்டான்னு கேள்விப்பட்டு தெரிஞ்சதும் இங்க வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷமா இங்க இருக்கேன் இப்படிலாம் நந்திதா சொல்ல, மூணு வருஷம் கிட்ட கொல்கத்தால இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெங்காலி தெரியுமா அப்படின்னு ஹீரோ கேள்வி எழுப்ப, அதெல்லாம் நான் நல்லாவே பேசுவேன்ட்டு பெங்காலிலும் பேசி காட்டுறாங்க. இப்போ எதுக்காக என்ன விசாரிக்கிறீங்க, என் மேல உங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்ற மாதிரி நந்திதா கேட்க, சொல்றேன் சொல்றேன் அதுக்கு முன்னாடி கார்த்திக்கோடைய கேர்ள் ஃப்ரெண்டான பூஜாவை தெரியுமா, பூஜா உங்களை தான் பார்க்க வந்திருக்கா, நாலு நாள் முன்னாடி இங்க வந்து உங்களை பார்த்து உங்களுடைய டான்ஸ் வீடியோ தான் எடுத்து அவங்க அம்மா அனுப்பியிருக்கா. ஆனா நான் முதல் முறையா உங்களை வந்து பார்த்து கேட்கும்போது பூஜா யாருன்னே எனக்கு தெரியாது, நான் அவளை பார்த்ததே இல்லைன்னு சொன்னீங்க. இப்படிலாம் நம்ம ஹீரோ நந்திதாவை பார்த்து கேள்வி எழுப்ப, இப்பவும் சொல்றேன் அந்த பூஜாவை நான் பார்த்தது இல்ல, என் பிரதர் கார்த்திக் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர நான் பூஜாவை நேர்ல பார்க்கல. அப்புறம் எப்படி உங்களுடைய டான்ஸ் வீடியோ அவங்க கையில, நான் எங்கேயாச்சும் ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பேன், அதை வீடியோ எடுத்து அவங்க அம்மா அனுப்பிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரிலாம் எல்லாத்துக்கும் நந்திதா பதில் வச்சிட்டு இருக்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோ ஏரியில கார்த்திக்கோட பாடி தான் கிடைக்கலையே தவிர உள்ள இருந்து எங்களுக்கு பூஜாவுடைய பாடி கிடைச்சிருக்கு, அதுவும் ஆக்சிடென்ட் கிடையாது, யாரோ அவளை கொலை பண்ணிருக்காங்க, லாஸ்டா அவ இங்க தான் வந்து போயிருக்கா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோ சந்தேகத்தோட நந்திதா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உடனே நந்திதா அப்படியே ஒரு ஆக்டிங், அப்படிங்க என்ன சந்தேகப்பட்டு தான் வந்து இந்த கேள்விகள்லாம் கேக்குறீங்களா, நான் எங்க பூஜாவை கொல்லணும், எனக்கும் பூஜாக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு, நானே என் பிரதர் காணும்னு கவலையில இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் இவ அப்படியே எமோஷன்ல பேசிட்டு இருக்கும்போது அப்போ நாகர்கோயில்ல இவங்க ட்ரூப் மாஸ்டரா இருந்த சந்திரசேகர் அவர் நம்ம ஹீரோ நம்பருக்கு கால் பண்றாரு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ லாஸ்ட் டைம் அங்க போய் அந்த டிராமா ட்ரூப் கம்பெனி இருந்த இடத்துல விசாரிக்கும் போது அவங்க யாரும் இல்ல, சந்திரசேகரும் எப்பயாவது தான் வந்து போவாரு அப்படின்ற மாதிரிலாம் அங்க இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்களே. சோ அப்படி வந்தாருன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்து வந்துருப்பாரு. அந்த நம்பர் வச்சு தான் அந்த டிராமா கம்பெனியோட மாஸ்டரான சந்திரசேகர் ஹீரோக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க, உங்களுக்கு என்ன தகவல் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கால்ல இருக்க சந்திரசேகர் நம்ம ஹீரோ கிட்ட கேட்க, உங்க ட்ரூப்ல கார்த்திக்னு ஒரு பையன் இருந்தானா சார், அவனை பத்தி தான் கேட்கணும். ஓ அவனாப்பா, எங்க டிராமா ட்ரூப்போட மெயின் லீடே அவன் தான், முக்கியமான வேஷம் எல்லாமே அவன் தான் போடுவான். அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு இந்த டிராமா ட்ரூப் விட்டு போக மனசே இல்லை, இங்கே தான் இருந்தான். ஆனா அவன் உயிரா நினைச்ச அவனுடைய சிஸ்டர் நந்திதா, பாவம் அந்த பொண்ணு பதினஞ்சு வயசுல ஹார்ட் ஃபெயிலியர்ல இறந்துட்டா. நந்திதா போனதுக்கு அப்புறம் கார்த்தி பழையபடியே இல்ல, அவன் ஆளே மாறிட்டான். இப்படிலாம் இந்த டிராமாவோட சந்திரசேகர் நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, என்ன சார் சொல்றீங்க, நந்திதா இறந்துட்டாங்களா, நான் இப்போ நந்திதா கூட நந்திதா வீட்டுல அவ கூட பேசிட்டு தானே இருந்தேன். அதுக்கு கால்ல இருக்க சந்திரசேகர், நீங்க சொல்றதுக்கு சாத்தியமே இல்லை, ஏன்னா அவளுடைய பதினஞ்சு வயசுலேயே அந்த பொண்ணு இறந்துட்டா, அவளை அடக்கம் பண்ணதே நான் தான். அப்படி நீங்க சொல்றபடி நந்திதா கூட இருந்தீங்கன்னா அப்ப நீங்க சொர்க்கத்துல தான் இருக்கணும், ஏன்னா அவ அவளுடைய பதினஞ்சு வயசுல எப்பவோ செத்துட்டா. அவ செத்ததுக்கு அப்புறம் தான் கார்த்தி டோட்டலா சேஞ்ச் ஆனா. நந்திதா இறந்துதா அவனால ஏத்துக்க முடியல. அண்ட் அவனுக்குள்ள ஒரு பெண்மை தன்மை இருந்துச்சு. எங்க டிராமால கூட முக்கியமான பெண் வேடம்லாம் அவன் தான் போடுவான், பொன்னியின் செல்வன்ல குந்தவி கேரக்டரே அவன் தான் பண்ணான் அப்படின்ற மாதிரிலாம் கால்ல இருக்க அந்த சந்திரசேகர் சொல்ல சொல்ல இங்க தாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே ரிவீல் ஆகுது. எஸ், நந்திதா ஆல்ரெடி எப்பவோ இறந்துட்டா, அப்பா அம்மா ஆல்ரெடி இறந்துட்டாங்க. சிஸ்டர் போனதையும் ஏத்துக்க முடியாத நிலையில இருந்த கார்த்திக் தனக்குள்ளதான் தன்னுடைய சிஸ்டர் இருக்கான்னு தன்னையே அவன் நந்திதாவா மாத்திக்கிட்டான். அது போக அவன் டிராமா ட்ரூப்ல இருக்கும்போது அவனுக்குள்ள அந்த ஃபெமினைன் கேரக்டர் பெண் வேடம்லாம் அவன் தானே போட்டுட்டு இருந்தான். சோ அதெல்லாம் மொத்தமா சேர்த்து கடைசியா அவன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஏரி ஆக்சிடென்ட்டை பயன்படுத்திக்கிட்டு கார்த்திக்ன்ற அடையாளத்தை மொத்தமா அழிச்சிட்டு நந்திதாவா ஒரு மாதிரி இங்க இந்த வீட்டுல பிறப்புல ஒரு ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணா மாதிரி கார்த்திக் தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கான். இவ்வளவு பெரிய டிப்ஸ்ட இங்க தான் ரிவீல் பண்றாங்க. இது எல்லாமே கால்ல இருக்க அந்த நாகர்கோவில் சந்திரசேகர் மூலியமா தான் ஹீரோக்கே தெரிய வருது. சோ ஹீரோ முன்னாடி நந்திதாவா இருக்கிறது கார்த்திக் தான். ஹீரோ நேரா நந்திதா என்கிற கார்த்திக் முன்னாடி போயிட்டு, எல்லாம் சரிதான், ஆனா உன்னை தேடி வந்த பூஜாவை ஏன் கொலை பண்ண, அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணு அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்கும்போது தான் ஆக்சுவலா பூஜாக்கு இங்க நந்திதாவா உருமாறி இருக்கிறது கார்த்திக் தான் தெரிஞ்சு, நீ கார்த்திக் தானே உண்மையை சொல்லு, அதை கேட்க தான் வந்திருப்பா. நந்திதாவா உருமாறி இருக்க கார்த்திக் அது பிடிக்கல, என்ன அவ திரும்ப திரும்ப கார்த்திக் கார்த்திக்னு கூப்பிட்டு இருந்தா எனக்கு அது சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளி விட்டுருக்கா. அவ்வளவுதான், அந்த வீட்லயே ஸ்பாட்லயே பூஜா இறந்திருக்கா. பூஜா இறந்ததுக்கு அப்புறம் அவளுடைய பாடியை வீட்டுல இருக்க வேலைக்காரன் அவனை வச்சுதான் அந்த பாடியை மூட்டை கட்டி எடுத்துட்டு போய் ஏரியில போட்டிருக்கா. சோ பூஜாவுடைய சாவுக்கு பின்னாடியும் இந்த நந்திதா என்கிற கார்த்திக் தான். இப்பவும் நம்ம ஹீரோ எங்க பாரு கார்த்திக், நந்திதா அவளுடைய பதினஞ்சு வயசுல இறந்துட்டா, அவ்வளவுதான். இதை கேட்டதும் கடுப்பான நந்திதா ஹீரோ போட்டு தாக்க ஆரம்பிக்கிறா. ரெண்டு பேருக்குள்ளயும் பயங்கரமான கை கலப்பு. எல்லா உண்மையை தெரிஞ்ச நீயும் இதுக்கப்புறம் உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோவை கொல்றதுக்காக அருவாளால போட்டு சர மாதிரியா தாக்கிட்டு இருக்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹீரோவும் தன்னை தற்காத்துக்கிட்டு இருக்காரு. இப்படியே போயிட்டு இருக்கு. வெளியில ஜோன் மழை, வெளியே கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோவுடைய அசிஸ்டன்ட்டுக்கு என்ன உள்ள போன ஆள் இன்னும் ஆளை காணுமேன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே அந்த மழையிலே வீட்டை நோக்கி ஓடி வரான். உள்ள நந்திதா ஒரு பக்கம் அண்ட் அந்த வீட்லயே வேலைக்காரனா இருந்தால ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஹீரோவை போட்டு சர மாதிரியா குத்திக்கிட்டு இருக்க. இதை பார்த்து வீட்டுக்குள்ள வந்த அசிஸ்டன்ட் நம்முடைய பாஸான டாமினிக்கை காப்பாத்துறதுக்காக கன் எடுத்து மிரட்டுறான். உடனே இந்த நந்திதா என்கிற கார்த்திக்கும் இவ பண்ற கிரைம்க்கெல்லாம் கூட உறுதுணையா இருந்த அந்த வீட்டு வேலைக்காரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. கத்தி குத்து வாங்கியிருக்கிற நம்ம டாமினிக் அவன் அசிஸ்டன்ட பார்த்து, நல்ல வேலை உள்ள வந்த, இல்லைன்னா எனக்கு என்னத்தி கருமாதி பண்ணிருப்பாங்க, ஆனா உன் கையில இருக்குல்ல அது ஒரிஜினல் கண்ணே கிடையாது, அது ஒரு டம்மி. எஸ், இந்த டம்மி கண்ணை வச்சுட்டு தான் நம்ம ஹீரோ எல்லாரையும் மிரட்டிட்டு இருந்திருக்காரு. இப்பவும் அந்த வெத்து துப்பாக்கியை பார்த்தா அந்த ரெண்டு பேர் பயந்து போய் ஓடி இருக்காங்க. கடைசியா நம்ம ஹீரோ இந்த கேஸை சால்வ் பண்ணாலும் சிஸ்டர் போனதுல இருந்து சின்ன வயசுல இருந்தே தனக்குள்ளதான் இறந்து போன சிஸ்டர் இருக்கா, நம்ம தான் நந்திதான்னு ஒரு ஆணா பிறந்த கார்த்திக் பெண்ணா ஒரு மாதிரி நந்திதாவா தலைமறைவாய் வாழ்ந்துட்டு இருக்கான். சோ இப்படி இந்த கேஸை ஒரு வழியா நம்ம ஹீரோ இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சி சால்வ் பண்றாரு. ஆனா போலீஸ் இன்னும் நந்திதாவை வலை வீசி தேடுறாங்க, தேடிட்டே இருக்காங்க. கடைசியா நம்ம ஹீரோவும் பூர்ணமா குணமாயிட்டு வந்து நந்திதா வாழ்ந்துட்டு இருந்த வீடு இதுதான், இங்கதான் இந்த கிரைம் எல்லாம் நடந்துச்சுன்ற மாதிரி நம்ம ஹீரோ யூடியூப் வீடியோ ஒன்று எடுத்துட்டு இருக்க இங்க இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இப்படி ஒரு கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்டை நீங்க கண்டிப்பா கெஸ் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். அது போக இதே மாதிரி ஒரு ட்விஸ்டோட டூ தௌசண்ட் செவன்லயே பொம்மலாட்டம்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படமும் பயங்கர த்ரில்லிங்கா இருக்கும். டைம் இருந்தா அந்த படத்தையும் பாருங்க. இந்த டாமினிக் படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம மினி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள்லாம் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள், ஒன்னே ஒன்று, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டா தான் நாங்க தினமும் எங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமுக்கு வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றேங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான த்ரில்லிங்கான படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.